Hello friends, welcome to my channel Life After 50. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய லிவிங் ரூமில் இருக்கிற Brass items எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளையராஜா சாரோட சாங்ஸ் எல்லாமே போட்டுட்டு கேட்டுட்டு அப்படியே நம்ம வந்து வேலையை பார்த்தோம் அப்படின்னாக்கா டைம் போகிறதே நமக்கு வந்து தெரியாது. மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு க்ளீனிங் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு நாளும் எந்த சின்ன சின்ன வேலையாக ஒவ்வொரு போர்ஷனும் நம்ம எடுத்துகிட்டு பண்ணினா அது வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் லிவிங் ரூமில் இந்த இடத்த மட்டும் நான் வந்து க்ளீன் பண்ணினேன். ஸோ இது பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் நமக்கு வந்து ஆகிடும். இது எல்லாத்தையும் முடித்து வீடை கூட்டி அதுக்கப்புறம் மாப் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கே நமக்கு வந்து டைம் ஆகிடும். ஸோ ஒரே நாள் எல்லா வேலையும் இழுத்து போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு டயர்டுமே உங்களுக்கு வந்து தெரியாது, வேலையும் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும், நமக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் ஆகிடும். ஏன்னா நான் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock gym போகணும். ஸோ நான் இப்போ இதையே ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தேன், மற்ற வேலை எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னாக்கா டைம் ஆகிடும். ஸோ அதனால் இன்றைக்கி நான் வந்து இந்த லிவிங் ரூமில் இந்த இடத்த மட்டும் நம்ம க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முதல் நாளே என்ன பண்ணிடணும், டஸ்டிங்லாம் பண்ணிடணும். ஒட்டடை அடிக்கிறது அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்து மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேலையை பண்ணிடணும் அப்படின்னாக்கா ஸோ அந்த டஸ்ட்டு பண்ணின அந்த ஒட்டடை எல்லாமே நமக்கு வந்து இதில் படிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ இதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இன் பிட்வீன் ஒரு பிரேக், நமக்கு டீ இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஸோ அதனால் நடுப்புற வந்து ஒரு டீ பிரேக்கு. ஸோ அப்படியே வந்து சாங்ஸ் கேட்டுகிட்டே வந்து ஒரு டீ பிரேக்கு எடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பாலிஷ் பண்ணினது எல்லாமே வந்து பாலிஷ் பண்ணினது தான். ஒரு 1-2 மட்டும் பாலிஷ் பண்ணாமல் இருக்கும், மற்றது எல்லாமே பாலிஷ் பண்ணதான். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலிஷ் பண்ணினதுனால ரொம்ப ஈஸி நமக்கு மெயின்டைன் பண்ணுறது. வெறும் துணியால் ஜஸ்ட்டு தொடச்சி எடுத்துட்டாலே போதும். டெய்லி நம்ம வந்து இதை போட்டு வாஷ் பண்ணணும், புளி போட்டு அலம்பணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நார்மலாக வந்து துணியை வச்சு நம்ம தொடச்சாலே போதும். இது வந்து நான் பாலிஷ் பண்ணும்போது அவர் சொன்னது கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து கலர் வந்து போகாமல் இருக்கும், பாலிஷ்லாம் போகாமல் இருக்கும் அப்படின்னு. அது தகுந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆகுது, ஷைன்லாம் ஒன்றுமே அப்படியே தான் இருக்குது. எனக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இன்னும் எத்தனை நாள் ஏன்னா நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயினாக அவர் சொன்னது என்னன்னாக்கா டஸ்ட்டுலாம் படாமல் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஈஸியாக அது வந்து 7 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா ஷைன் இருக்கும் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு ஒன்ஸ் இன் 15 days இல்லாட்டினா மேக்ஸிமம் பார்த்தா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த எடுத்துக்கிறது, அவ்வளோதான். அந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கும் வந்து பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இது எல்லாமே வந்து பரனில் இருந்தது. சரி திடீர்னு எனக்கு என் ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு தான் நான் இன்ஸ்பயர் ஆனேன். வரலட்சுமின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு. ஸோ அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக Brass items தான் வச்சுட்டு இருப்பாங்க. இன்னொரு ஃப்ரெண்டு லக்ஷ்மின்னு இருக்காங்க, அவங்க வீட்லேயும் அப்படி தான் ஃபுல்லாகவே ஐட்டம்ஸ்லாம் இதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்ம ஏன் சும்மா மாயில வச்சுருக்கணும், எடுத்து யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் எடுத்து அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி வேண்டான்னு சொல்லிட்டு மேலே இருக்கிறத ஜஸ்ட்டு ஒரு பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஹாலில் வந்து நம்ம பார்க்கும்போதே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு, ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் உங்களுக்கு இது வந்து பார்க்கும்போதே.
ஏன்னா இந்த வேலையெல்லாம் நம்ம அப்புறம் ஆல்மோஸ்ட் இது வந்து பார்த்திங்கனாக்கா முடிச்சாச்சு. ஏன்னா நான் வந்து சர்வெண்ட்லாம் எதுவுமே வச்சுக்கல, யாரும் நான் வச்சுக்கல. வீடு பெருக்கி துடைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது எல்லாமே நான் தான் பண்ணணும். ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை இந்த மாதிரி நான் எடுத்துப்பேன். ஸோ இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சாச்சுனாக்கா இதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வீடு கூட்டி, அதுக்கப்புறம் மாப் பண்ணிவிட்டு, அப்புறம் கிச்சன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும்போது அடுத்து நம்ம வந்து ஜிம் போகணும், அடுத்தடுத்த வேலை இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலை தான் என்னால் பிளான் பண்ணி பண்ண முடியும். ஏன்னா டைம் இருக்கிறது இல்லை அந்த மாதிரி ஃபுல் வேலையும் இழுத்து போட்டு பண்ணுறதுக்கு. மோரோவர் நம்ம அந்த மாதிரி இழுத்து போட்டு பண்ணாலுமே வந்து ரொம்ப டயர்டாகிடுவோம். ஸோ இந்த மாதிரி ரிலாக்ஸ்டாக இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கும் வந்து ஃப்ரீயாக பண்ணலாம், ஒரு டென்ஷனே இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணலாம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே நாளில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணாமல் ஒரு நாளைக்கு வந்து ஹால் க்ளீன் பண்ணுறோமா, ஒரு நாளைக்கு வந்து கிச்சன் க்ளீன் பண்ணலாம். கிச்சன்லேயே நமக்கு நிறையா வேலை இருக்கும், அதையும் ஃபுல் டே நம்ம எடுத்துக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு இடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அந்த மாதிரி பண்ணோம்னா ஒரு வாரத்துலேயே வந்து ஃபுல்லாக வீடு வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஸோ வீடு வந்து நம்ம ரொட்டீனாக வந்து க்ளீனாக வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாலே நமக்கே பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும், ஒரு பாசிட்டிவாக நமக்கு வந்து வீடே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு நல்லா கூட்டிகிட்டு ஃபுல்லாகவே மாப் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வீட்டெல்லாம் பெருக்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாவும் போட்டாச்சு. ஸோ இந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு இது முடியறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு. ஸோ எல்லாத்தையும் வெளியில் எடுத்து திருப்பி தொடச்சி எடுத்து வச்சு எல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. பட் ஓகே, இந்த டைம் எனக்கு வந்து பரவாயில்லையாக இருந்தது. மார்னிங் ஒரு 11 மணிக்கு ஆரம்பித்தேன், 12 மணிக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நமக்கு லஞ்சு சாப்பிட்றதுக்குமே எனக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே க்ளீன் பண்ணி நீட்டாக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye bye.